நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளோட Breeding சேவல் பற்றி பார்க்கலாங்க. பாருங்கள், நம்மளோட கிளிமூக்கு Breeding சேவலுங்க. இதுதான் Breeding போட்டுக்கிறோம். இது போக மீட்ரு வால் ஒன்று Breeding போட்டிருக்கோம். அதுவும் வீடியோவில் பார்க்கலாங்க. எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்மளோட சேவல் சேவல் பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோவுக்கு மேலேயே இருக்குங்க. கோழி பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோவுக்கு மேலே இருக்குங்க. இந்த மாதிரி தரமான பெருவெட்டு சேவல்கள் விடைகள் போட்டு தான் நம்ம குஞ்சுகள் வந்து கொடுத்துட்ருக்குறோங்க. இது பார்த்திங்கன்னா இந்த பொன்றம் பார்த்திங்கன்னா சுத்தமான கிளிமூக்குங்க. கிளிமூக்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கோழி தான் நம்மக்கிட்ட இருக்குது. இது பார்த்திங்கன்னா தட்டை மூக்குலைங்க. நல்ல டபுள் பாடி விடைங்க. விடை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், ரொம்ப நல்ல டபுள் பாடிங்க. இதெல்லாம் நாலு கிலோவுக்கு மேலே வருங்க. இந்த மாதிரி நல்ல பெருவட்டான சேவல்கள் விடைகள் போட்டு தான் நம்ம குஞ்சுகள் வந்து உங்களுக்கு விற்பனை செஞ்சிட்ருக்குறோங்க. எதுவுமே நம்மளை பார்த்திங்கன்னா வெளியில் வாங்கி விற்பனை செய்ய மாட்டாங்க. நம்மக்கிட்ட ஓன் ப்ரீடு தான். நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் தான் நம்ம கொடுப்போங்க. சேவல் வால் பார்த்திங்கன்னா எத் எவ்வளோ எண்ணிக்கையில் இருக்குதுன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா மீட்ரு வால் சேவலுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம Breeding விட்டுருக்குறோம். இது இப்போ தான் பார்த்திங்கன்னா கூவி இருக்குதுங்க. நல்ல இளம் சேவலுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், வால் வந்து நல்லாவே விரிப்பில் இருக்குங்க. நல்ல லென்த்தாகவும் இருக்கும். இதெல்லாம் கட்டுத்தார போட்டிங்கன்னா ஒரு கை நீளத்துக்கு மீட்ரு வால் எடுக்கலாங்க. இது வந்து மீட்ரு வாலில் வந்துருங்க இந்த சேவல். பார்த்திங்கன்னா உங்களுக்கு Breeding பண்ணியிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா Breeding விட்டுருக்கிறதுனால வால் பார்த்திங்கன்னா கொட்டி இருக்குங்க. நீங்கள் கட்டுத்தார போட்டு போடுறீங்க அப்படின்னா வால் வந்து ரொம்பவே சூப்பராக எடுக்கலாங்க. பொட்டைக்கோழியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போவுமே வால் வந்து பிடுங்கி விட்ருவோங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்திங்கன்னா கோழிகளுக்கு பார்த்திங்கன்னா பெருசாக வால் தெரியாதுங்க. ஏன்னா Breeding பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேட்டிங் வந்து சரியாக நடக்காது அப்படிங்கிறக்காக வால் பிடுங்கிடுவாங்க. இது பார்த்திங்கன்னா வால் பிடுங்கி விட்டதுக்கப்புறம் இப்போ குருத்து வந்து இப்போ நல்ல விரிப்பாகவே வந்திருக்குது பாருங்கள். குருத்து எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்கள் இந்த விடைக்கு. இதே மாதிரி தான் நம்மளுடைய கோழிகள் வடைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா வால் விரிப்பாக இருக்குங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீட்லேயே கோழி வளர்க்குறதுனால அளவான ஸ்டாக்கு தான் நம்மக்கிட்ட குஞ்சுகள் இருக்குங்க.